தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் ஆணையாளர் மதுபாலன் முன்னிலையில் பொதுமக்கள் குறைகேட்பு கூட்டமானது இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கிழக்கு மண்டல அலுவலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். பொதுமக்களின் குறைகள் கேட்பு நடைபெற்றது. பொதுமக்கள் பலரும் தங்களது குறைகளை மனுவாக வழங்கினார்கள். அவர்களுக்கு உடனடியாக அனைத்தும் ஏற்பாடு செய்யப்பட்டு உத்தரவு பிறப்பித்தார் மேயர்.
தூத்துக்குடி நம்ம பீச் ரோடாக இருக்கட்டும், நம்ம ஓடையாக இருக்கட்டும், நம்ம பழைய நம்ம ஆஃபீஸ்லேருந்தே இங்கே தான், மாநகராட்சி மெயின் ஆஃபீஸ்லேருந்தே இங்கே தான். இந்த பகுதியில் பல்வேறு பணிகள் நடைபெற்றாலும் நம்ம போன வருஷம் நம்ம எலெக்ஷனோட வியாபாரிகள்லாம் கோரிக்கை வச்சாங்க, சாலையில் எண்ட் டு எண்ட் வருது. அதை என்கேப் ஸ்கீமில் வந்து பல்வேறு நடவடிக்கைகளை செஞ்சு இந்த ஃபேவர் பைக் பயிற்சி வருது. இதுக்கு வந்து நம்ம வியாபாரிகள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாங்கள் நல்லா தான் பயிற்சிட்டு வராங்க, இருந்தாலும் அது திரும்பி அது மேலே ஒரு ரேம் இது போடுறீங்க, அதை போட வேண்டாம். அதுலேயே வந்து அதில் யூஸ் பண்ணுற மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, குறிப்பாக நம்ம மாநகராட்சியில் வந்து ஏவிஎம் ஹாஸ்பிட்டல் முன்னாடி இருந்து அப்படி மாநகராட்சி அலுவலகத்தை திரும்பி ஸ்மார்ட் சிட்டி பஸ் ஸ்டாண்டு அதில் நம்ம லைட் போடுறோம். எங்கெங்கெல்லாம் தேவை இருக்கோ மக்கள் அடிப்படை தேவை. ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் உத்தரவுங்க மக்கள் வந்து முதல்வர் திட்டம் தான் இன்னும் எலாபரேட்டாக நம்ம ஆணையாளர்கள்லாம் வந்தாலும் ஒரு ஒரு சந்திக்கனால எங்களுக்கு வந்து நம்ம சொத்து மாதிரி பெயர் மாற்றம் இது நடைபெற்றாலும் சாலையெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்த கோரிக்கைகளை எடுத்தாச்சு. இப்போ வர்ற மனுவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சாலை இல்லை. கண்டிப்பாக அது உறுதியாக மே ஜூன் மாதம் அதை விட்டு விட்டா வந்து அந்த சாலையை போட போகிறோம். ஏற்கனவே வந்த வேலை வந்து ஒரு சமூகத்தில் ஒரு மூணு சாலையை போட்டாச்சு. நம்ம தனலட்சுமி காலனி போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்த கோரிக்கை அடிப்படை போட்டோம். இந்த பகுதியில் குறிப்பாக நம்ம ஊரில் வந்து பழைய சின்ன நினைவு சின்ன எல்லாம் புகழ்பெற்றுலாம் மெயினாக இருக்கிற வந்து நம்ம தெப்பக்குளம் தான். ஏற்கனவே அதை ஆய்வு பண்ணி சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல மக்கள் வந்து அந்த தெப்பக்குளத்துக்கு வந்து நம்ம சாமி கும்பிட வந்தாலும் சரி, பக்தர்கள் அந்த ஏரியா பகுதியில் வந்தாலும் சரி, சுற்றி ஒரு ஃபேவர் பிளாக் அமைச்சு அதை வந்து ஒரு ஃபவுண்டன் மாதிரி வைக்கணும். ஆணையர்கள் ஆய்வு பண்ணிருக்கோம். வெகு விரைவில் அந்த பணி நடைபெறும். அது தெரிந்து கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தெரியும், இந்த மெமோரியல் பழைய ஓல்டு ஹார்பர் முன்னாடி இருக்கிற ஆஷ் மெமோரியல், அதுலேயும் வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து ஒரு இன்னும் கிழக்கு மண்டலம் உட்பட்ட பகுதி தான், அதாவது ஆயிரம் பிறை பூங்கான்னு தொடங்கணும். அது கூட வேணும் வேணும்னாங்க. இந்த இடத்தையும் அதை மாற்றலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். வருங்காலத்தில் வந்து அந்த ஆஷ் மெமோரியலும் இந்த முதியோருக்காண்டி உள்ள பூங்காவை மாறும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, மாசிலாமணிபுரம் பூங்கா பேட்டை சர்ச் எதாப்புல தெரியும், அது பழைய தூத்துக்குடி. அந்த அஞ்சு வார்டுக்கு எங்களுக்கு வந்து ஏன்னா உடற்கு பயிற்சி முக்கியம், வருங்கால தூத்துக்குடியை உருவாக்குறதுக்கு இளைஞர்களை உருவாக்குறது முக்கியம். அதில் எங்களுக்கும் பூங்கா வேணுனாங்க. சின்ன இடத்துல வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் வைக்க முடியாது. அதுலேயும் அந்த தெரு நெருக்கடியாக இருந்ததுனால அது சின்ன பிள்ளைங்களோ பெரிய ஆளுங்களோ பேசுகிற மாதிரி ஒரு கலந்துரையாடல் இடம் மாதிரி ஆக்கப்படும். அது பக்கத்துலேயே நம்ம மாநகராட்சியோட வணிக வளாகம் இருக்குது. அந்த வணிக வளாகம் பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, ரயில்வே சேவரும் இருக்குது. அதில் இப்போ நிறைய இடத்துல எங்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி இரநூத்தி ஆறு பார்க் இருக்குது. எம்டி ஸ்பேஸில் எல்லாம் ஃபுல் பண்ணி போட்டு வரோம். அதில் சின்ன செட்டில் கோட்டோ அந்த சூழ்நிலைக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாநகராட்சி உட்பட்ட இடத்துல அமைச்சு கொடுக்கப்படும். இன்னொன்று மெயினான இருக்கு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நான் முதற்கொண்டு லேண்ட் இடம் தான். முப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி நம்ம எஸ்ஐ ஸ்கூலில் படிக்கிறவங்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எஸ்ஐவி மைதானம் நம்ம சொல்லுவோம். அது அவங்க கட்டுப்பாடில் வந்து அன்றைக்கி தேவையில்லை, கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது வருஷம் லீஸு கொடுத்தாலும் அது முடிவு பெற்றது. இப்போதைக்கு நம்ம வந்து சில இடம் வந்து ஆணையாளர் பேரில் இருக்கும். நான் நான் அரசாங்க இடத்த சொல்கிறேன், கவர்மெண்ட் இடத்த. சில இது கலெக்டர் பேரில் இருக்கும். கலெக்டர் வந்து என்ஓசி வாங்கி அந்த இடத்த வந்து நம்ம சுற்றி ஃபென்சிங் அமைச்சு அதுக்கு தேவை உள்ள விளையாட்டு அந்த கேலரி கட்டுறோம். கண்டிப்பாக கேலரி கட்டுறோம். அதுக்கு தேவை உள்ள விளையாட்டு என்ன இருக்கோ அது ரெடி வருது. கூடிய விரைவில் மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடும். எந்த நேரமும் விளையாண்டுக்கலாம். அது ஐமாஸ் லைட் இருக்குது, அந்த இதை பயன்படுத்திக்கலாம் என்று தெரிவித்துக்கொள்ள. அப்புறம் பீச் ரோடு, பீச் ரோட்டில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி ஹெல்த் வாக் நம்ம ஆரம்பிச்சு வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு. இருந்தாலும் நம்ம மேம்படுத்த வேண்டியிருக்கு. ஒரு சைடில் தான் ட்ராக் இருக்குது, இன்னொரு சைடு நம்ம வந்து பேக் வாட்டர் வர்ற சைடில் ட்ராக் இல்லை. அதுலேயும் ட்ராக் வச்சு இந்த இடத்துல போய் திரு திரும்பி வரலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஊரோட தரத்தையும் ஏற்றும். வருங்கால சந்ததி உடல் ஆரோக்கியம் இருந்தால் இதை செய்ய முடியும். ஸ்கூலில் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தாலும் தினசரி சைக்கிள் பார்த்தா யூஸ் பண்ணலாம், இல்லை நடப்பாதான் யூஸ் பண்ணலாம் என்று தெரிவித்துக்கொண்டு, அது போக தருவ குளத்து தருவ மைதானம் இதுக்குள்ளே தான் இருக்குது. அதில் ஸ்விம்மிங் பூல் இருந்தாலும் நம்ம மாநகர சார்பாக ஒரு இடம் பார்த்துட்டு இருக்கோம். அது நம்ம முத்துநகர் பீச்சில் ஏற்கனவே க்ரௌட் இருக்குது. எந்த இடம்னு சொல்கிற இடத்த கனெக்ட் பண்ணி ஒரு மாநகர சார்பாக ஒரு நீச்சல் குளமும் அமைக்கப்படும்.